நான் காலையிலிருந்து அதே உடுப்பு அதே ஓட்டம், ஒரு சின்ன பே பேக் உடைந்து பாருங்க இங்கே. இதான் என்னுடைய கோலம். பைக்கிலேயும் ஒரு பேக்கெலாம் வச்சுருக்கிறேன். கல் கொஞ்சம் கட்டி கொண்டு கடைக்கு போனான். திரும்ப போன முருகன் இன்றைக்கு ஏதோ வேறொரு ஐட்டமும் கொண்டு வரண்டவர். அப்போதோ பப்பாசி பழம் கொண்டு வந்தவர். இப்போ ஏதோ வாழைக்குள்ள இருக்குடா வாரன்னு சொல்லி சொன்னவர். அதனால் பார்த்து கொண்டு நிற்கிறேன்னு பாப்போம் என்ன செய்கிறாருன்னு. ஆள் வருது போல கிடக்குது. பழசான ஆள் தானே என்ன? ஆ வாங்க முருகன்.
வாடா. என்னடா இந்த அடுத்த வாழைக்குல வா.
என்னது என்ன அப்பா?
எனக்கு நீ ஒரு கடையை திறந்து
ஆ ஆ வாழைக்குலை.
எங்களுக்கு இந்த நியாய நியாயமான விலையில தாராரு.
ஆ
எங்கள்ட பாடம் பரவாயில்ல தாடா. ஆ இந்த சந்தை வழியா கொடுக்குறோம் விட உன்னட்ட கொண்டு வந்து பார் என்ற வாழை.
ஆ ஆ ஆ ம் இது உங்களை விடானா?
அது கவனிக்கிறடா, பழுத்து கிடந்துருக்கு, நான் கவனிக்கல இல்லை.
ஆ பழத்துருதா? இடப்பழமா?
உடப்பழம் அங்க பாரு, அது வளர்ந்துட்டு நல்லா பழத்துடுச்சு.
மறந்து இருந்தாலும் இதா பழமா? ஆ ஆ ஆ ஆ
அது பாடி போச்சு. இன்றைக்கு தானே பார்த்தேன். மான உண்டை வெட்டி கொண்டு வரேன் உடனே உன்னை உன்னாட்ட கொடுப்போம்.
ஆ ஆ சரி நிப்பாட்டுங்க. அப்போ வராங்க வராங்க. தேத்தனே கித்தனையா குடிச்சு கதைப்போம். நானும் உப்பா வந்து நான் கடையாளுங்க சாமான்கள் எல்லாம் ஏற்றி பறிச்சு நினைக்கிறேன் வேலையாள்.
ம் அப்போ இது என்ன கடையடிக்கு நான் கொண்டு வரதோ இல்லை தந்து போட்டோம்
ஆ சரி சரி, இதை ஒரேடியாக கொண்டு போவோம் என்ன ரெண்டு கடைக்கு.
கொண்டு போவோம். கடையடியில தந்து விட்டா கிடைச்சே இல்லை உனக்கு.
மக்களுக்கு ஏதாவது சொல்லி போடுவோண்டா.
ம் இதில் விடுவோம்டா, அதுவும் வரும் இல்லை.
எங்க இன்றைக்கு அப்போ என்ன விஷயமா?
இப்படி வாழையில அடிச்சு பழுக்காக்கு முதல் வெட்டி அதை வந்து மருந்து அடிச்சு ஏன் இந்த தேவையற்ற வேலை அப்படியே மரத்தில் விட்டா இயற்கை பழம் அப்படியே.
ம் ம் ஆ நான் அந்த கடையில் அதுகள் தான் இயற்கையாக தான் எல்லாம் விற்கிறேன்.
அது தெரியுதா? நீ மருந்தடிக்கிறீங்களா தெரியுதா உனக்கு?
ஆ ஓ ஓ ஓ அதான் தேடி வராங்க.
அதுதானே சனம் கூட வருதாம் என்று சொல்றாங்க. ஆ அது சரி, எவ்வளவு இது போனாலும் நீ மருந்தடிக்கிறத செய்து கூடாது.
அச்சா அதுகள் செய்கிற இல்லை,
அது இயற்கையாக வளர்க்கு பழுத்து சாப்பிடுவோம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இயற்கையாக.
டேஸ்டாக இல்லை இருக்கும், உடம்புக்கு நல்லம் தானடா, ஒரு வருத்தம் வராது.
ம் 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 என்ன ஒரே சன்கிளாஸோடைய இதாகவும் தெரியுறீங்க,
ஆ இங்கே வேற என்ன எங்களுக்கு ஒரு வேலையாச்சு. வெள்ளி வெக்கில் வெக்கியலுக்கு இப்படி தெரியணும்னா ஆனால் பார் சும்மா இருக்கணும்.
வேலையோட தெரியுறீங்களே?
ஆ வீட்டே இருந்தால் வருத்தம் வருத்தம் வந்துடும்.
ம் ம்
சும்மா பிரஷர் வருது, சில ரோம் வருதுண்டே எந்திரிவான். எங்கள்கிட்ட கொத்தி கூ அங்கே நாலு வாழையை நட்டு இங்கே வேறு வெட்டுறேன் கொண்டாடுறேன்.
ம்
வெயில் ஏதோ ஆ நீ ஒரு அஞ்சூறுரூவா அறநூறுவா தான் தர எனக்கு அது சும்மா காசு தானடா, ஒரு பாக்கெட் மணி.
ஆ சும்மா சும்மா வர காசு தானே. ஓ டீயா கீயா குடிக்கலாம் தானே வேண்டி.
ஆ அப்போ வேந்தில்லை. இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் நினைச்சால் தன்னிறவடைஞ்சிருமடா நாடு.
ம்
இது ஒவ்வொருத்தரும் சோம்பொறியா இருக்கிறான் தான் இப்படி இவங்கள் உந்த விளைவிக்கிறாங்க.
ம் என்ன இல்லை எங்களுடைய திருநாட்டில்.
அவன் அவனை நாம செய்து போட்டு ஆ என்ன இல்லை இலங்கை, ஐயோ இலங்கை இந்த திருநாட்டில் என்னதான் இல்லை, என்ன கொடை நாடடா அது.
ம் ம் ம்.
நாங்கள் அதை கோவப்படுத்தி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறோம்.
டிஷர்ட் எல்லாம் சின்ன பொடி நம்ம டிஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு கலசத்தான் தெரியும்.
சின்ன பொடியன் தானடா நான், நீ என்னடா நீ ஆ எனக்கு என்ன வேத போட்டதே.
ம் அது சரி.
ஆ இப்போ பார் எப்படி இருக்கணும்.
ம்.
நாங்கள் அதாச்சும் இளந்தரி மாதிரி தெரியணும். எங்களும் வயது உனக்கு
அப்போ நாளைக்கு என்ன வேணும் கொண்டு வரீங்க? நாளைக்கு என்னது? நாளைக்கு என்ன வச்சிருக்கிறீங்களா?
இன்றைக்கு பப்பாதி, நாளைக்கு முருங்கைக்காய்.
ம். முருங்கைக்காய்.
முருங்கைக்காய் கிடக்கு. இப்போ பின்னரும் புடுங்கி வச்சேன் நான் கொஞ்சம், இனி பிடிக்க புடுங்கி போட்டு கொண்டாடணும்.
ஆ ஆ ஆ.
ஆ அதையும் கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் தொழில்.
அப்போ எல்லாம் ஒவ்வொரு நாளும் தொழில் தானா அப்போ?
முருங்கைக்காய் நல்ல நீட்டு நல்ல முருங்கைக்காய் இடம் வன்னி தடி கொண்டு வந்தாட்டு நல்ல முருங்கைக்காய் இடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் நல்ல முருங்கைக்காய் இடக்கு கொண்டு வந்தார். நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ வரும். ஆ ரெண்டு கிலோ தரும்.
ஆ ஆ ஆ ஆ.
அடுத்த நாளைக்கு ஒவ்வொன்று ஒன்று கொண்டு வருவேன். ஏதோ ஒன்று கிடக்கு தானே.
ம் ம். நல்லா தான் இருக்கு வாழைக்காய்.
மாம்பழமும் பூக்குது. இந்த முறை இந்த முறை மாங்காய் நான் வேறு கொடுக்க மாட்டேனே.
ஆ ஆ ஆ.
விளாட்டு பழம் நல்ல ஒரிஜினல் பழமாக கொண்டு வந்து தரேன், விற்று போடும்.
நான் ஒருக்கா சாப்பிட்டு பா பார்த்தேன் நானல்ல.
ஆ நீ அவருக்கா சாப்பிட்டு நீ இல்லை வீட்டை வந்து ஆ அந்த பழம் தான் கொண்டு வந்து தரேன் பாரு.
ஆ நல்ல பழம்.
என்ன சோக்கான பழம் தெரியுமே.
ம் ம் ம்.
மோட்டர் ஏதோ மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து இதே சின்ன குழி தான் எங்கள்கிட்ட. அந்த அவங்க அவங்க மருந்தை போட்டு பெரிய குழியாக்கி போட்டு தருவாங்க.
ஓ ஓ
இது எங்கள்கிட்ட சின்ன குழிகள் தான். ஆ ஆ அதுதான்.
ஓ ஓ அது பரவாயில்ல.
ஆனால் ஒரிஜினல் இல்லையே, மருந்தும் இல்லை.
ம் மருந்து இல்லாத நல்ல பழங்க.
நல்ல நாங்களே நட்டு நாங்களே தண்ணி இறைச்சி நாங்களே கொண்டு வந்து எங்கண்டி என்று சொல்லி ஒரு அஞ்சூறுரூவா தந்தாலும் அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ம். இதெல்லாம் மற்ற ஆட்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான் நீங்கள் செய்கிற வேலை.
மற்ற ஆட்களுக்கு அதுதான். மற்ற உத்தியோகம் செய்கிறோம், வேலைக்கு போகிறோம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டையும் அதை இதை செய்யணும்டா. சும்மா வீட்டு தோட்டங்களே அதை இதை செய்து கொண்டு இருந்தா ஒரு பொழுதுபோக்கும் ஆகுது, உடம்புக்கு தேக ஆரோக்கியமும் ஆகுது.
ம்
சும்மா போ விடிய ஒழும்பி நாலு கட்டை நடக்கிற விட்டுட்டு நாலு கொத்தி நாலு வெங்காயத்தையோ நாலு பச்சை மிளகாய் கண்டியோ நட்டா அதுலேயே ஒரு பயிற்சி தானேடா.
ம். ஆ வீட்டில். ஆ
பேந்தினத்துக்கு ரோட்டில் நடப்பானுக்கு மூசி மூசி. ஆ
ஆ எங்களுக்கும் முத இது எங்களுக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க வீட்டில்.
எங்களுக்கும் அதுதான் அதுதான் எங்கள்ட தேவையை நிறைவேறுது, மற்றவன்ற தேவையை நிறைவேற்றுறோம், வருமானம் வருது கொஞ்சம்.
ம் ம்.
ஆ
எக்ஸ்ட்ரா வாரதில் வெளியில் கொண்டு விற்று போட்டு காசாக ஆக்கலாம்.
காசாக்கலாம். அதுதானே. அதுபோல எல்லாம் விடக்கூடாது. இதுபோல எல்லாம் நாங்கள் செய்யணும்டா. சும்மா இதுகளை விட்டுட்டு சோம்பொறிகளாக தெரியக்கூடாது.
ம் ம்
ஒவ்வொரு தரும் உணரணும் இல்லையே, ஒவ்வொருவரும் உணரணும்.
ம். அது சரி.
ஒவ்வொருவரும் உணர்ந்து தன் தன் தேவைக்கு வீட்டை நாலு நாள் பச்சை மிளகாய கத்திரிக்காயை அதோட இதோட நட்டு விட்டா எங்கள்ட தேவைக்கு வந்துடும்.
ம்
இப்போ வேறு நான் எந்த தேவைக்கு நட்டு இப்போ மிதம் மிஞ்சி தான் உனக்கு ஒன்று தரேன்.
ம். இப்போ எனக்கு முத ஆ ஆ ஆ.
இது எந்த தேவைக்கு எடுத்து நான் சாப்பிட உனக்கு தரேனே.
அது சரி.
நான் எந்த பழம் சாப்பிட்டு தான் மிச்சம் எனக்கு.
ஆ ஆ. ம் ம்.
எந்த அங்கே நெஞ்சு அயல் வீட்டுக்கும் பக்கத்தில் பாவங்கள் அதோட அயல் வீட்டையும் கவனிக்கும், அதோடையும் பாதுகாப்பு அதோடு தானே. அப்போ அதோளுக்கும் கொடுத்து கொடுத்து சீப்பை வட்டி கட்டி கொடுத்துட்டு மிச்சங்களைத்தான் இப்படி விற்கிறது.
ஆ. ம் ம். ஆ ஆ.
எந்த தேவையை முதல் நிறைவேற்றணும்டா. தனக்கு பின் தான் தானம் வந்து சொல்கிறோம். இது தானம் இல்லை, இது காசு தானே.
அது சரி.
இது வியாபாரமாக போகுது, எனக்கு பொழுதுபோக்குமா போகுது, வருமானமாக போகுது.
ம்
ம் வேற என்னடா பாபன் போவோம் கடையை போவோம்.
ம் ம். சரி, நான் அப்புறம் கடைக்கு போவோம் என்ன?
கடையை போய் வேலை உனக்கு இறக்கி தந்துட்டு உனக்கும் ஜீவன் தானே வேணும், உனக்கு ஒரு வேலை எங்கேருந்து.
சரியா. ரைட்டா சரியா.
ம்
வலிக்கிடுவோம் என்ன?
ஓ வலிக்கிடு வா போ.
ம்.